இன்னைக்கு இந்த தமிழ் இனத்தினுடைய ஒரு பெரும் துயரமான ஒரு நாள். வல்லாதிக்கங்களுடைய இரத்த வெறிக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை பலி கொடுத்து 16 ஆண்டுகளை கடந்தும் இன்னும் நீதிக்காக இந்த சர்வதேச சமூகத்துடன் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு நிற்குது. இறுதியாக நான்காம் ஆண்டு ஈழப்போரில் மௌனித்த அந்த ஆயுத போராட்டம் அடுத்த கட்டமாக ஒரு அரசியல் போராட்டமாக தமிழ்நாட்டில் தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அது ஈழத்தில் இல்லை. ஈழத்தில் எப்போதும் போல அங்கே ஒரு ஆயுத போராட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் நகர்வு ஒரு சைடில் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த அரசியல் நகர்வு தமிழ் மக்களுக்கான தீர்வை தேடி இது வரைக்கும் போனதில்லை. இந்த போர் நடந்த வரைக்குமே இல்லை, இப்போவும் இல்லை. அது அப்படியே ஒரு ட்ராக்ல போய்கிட்டே இருக்குது. அது பெரிய மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தமிழ் சமூகத்தில் விதைக்குமா, இல்லைன்னா நடந்த இன அழிப்புக்கு ஒரு நீதியை அந்த அரசியல் இங்கு பெற்றுத் தருமா அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறு சுத்தமாக கிடையாது. இங்கு அரசியல் ரீதியாக ஒரு ஒரு அதிகாரத்தை பெற்று அந்த மக்களுக்கான நீதியை பெறணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புகள், முயற்சிகள் இந்த மண்ணில் எடுக்கப்பட்டாலும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் கேள்விக்குறியானதாகவே இருக்கிறது. ஏன்னா இந்த வல்லாதிக்க கட்டமைப்பில் இனப்படுகொலைகள் அப்படிங்கிறது எல்லா பிராந்தியங்களிலும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த கட்டமைக்கப்பட்ட அரசுக்கு எதிராக, முதலாளித்துவம் கட்டமைத்த அரசுக்கு எதிராக எந்த புரட்சி குழுக்கள் உருவானாலும் அதற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக அந்த வல்லாதிக்கங்கள் ஒன்று சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. முதலாளித்துவ கட்டமைப்பு தான் அப்படி இருக்குது அப்படின்னா, போட்டியாக அதற்கு இணையாக இந்த பொதுவுடைமை பேசக்கூடிய நாடுகளும் வேறு வழி இல்லாமல் அந்த நாடுகளுக்குள்ளே இறங்கி அந்த போரை நடத்துவதற்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் முன்னகர்வுகளையும் அவர்களும் பங்களிப்புகளையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. தங்களுக்கான அரசியல் உரிமைகளையும் சுய நிர்ணய உரிமைகளையும் வாழ்வாதாரம் சார்ந்த உரிமைகள் அதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களையும் ஒடுக்கும் வேலையில் இந்த முதலாளித்துவ சர்வதேசியமும் பொதுவுடைமை சர்வதேசியமும் ஒன்றாக இணைந்தே களம் காண்கிறார்கள். இந்த ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து 16 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு வந்து அதை ஒரு துக்க நிகழ்வாக, துக்க தினமாக அனுசரிச்சுட்டு கடந்து போகிற ஒரு சூழலில் தான் இந்த தமிழ் சமூகம் வந்து நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 தசாப்தம் கடந்தாச்சு. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்து இந்த நீதிக்கான முன்னகர்வு சாத்தியப்பட போகிறது அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இன்னைக்கு சர்வதேச அரங்கில் நாடு கடந்த தமிழீழ அரசின் செயல்பாடுகளும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முன்பின் முரணான அரசியல் நகர்வுகளும் அந்த மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதை நோக்கி நகர்கிறதா அப்படின்னா இல்லை. 2009இல் நடந்த ஒரு இன அழிப்பு இன்று இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அது ஒரு கதையாக மட்டும்தான் இருக்கும், ஒரு வரலாற்று கதையாக மட்டும்தான் இருக்கும். அதை ஜஸ்ட் அவங்க இமேஜின் பண்ணுவாங்களா அப்படின்னா அது கூட கிடையாது. கேட்டுட்டு அப்படி கடந்து போகக்கூடிய ஒரு தலைமுறை தான் இருக்கும். இப்போ இந்த நம்ம இருக்கக்கூடிய தலைமுறை இருக்காங்களே, 2009இல் அந்த ஈழத்தின் இன அழிப்பை ஒரு வலியாக உணர்ந்து அதற்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு சமூகம். இந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்பயர்ட் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இந்த சமூகம் முழுவதுமாக போயிடுச்சு அப்படின்னா அதற்கு பின்பாக இந்த இன அழிப்பை, இந்த இன அழிப்பின் கொடூரங்களை, அது சார்ந்து கோரப்படும் நீதிகளை இந்த சர்வதேச சமூகத்தின் முன்பாக வைப்பதற்கு யாருமே இல்லை. இப்போவுமே இது வந்து ஒரு காலம் கடந்த ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ முதல் உலகப் போரில் பேரழிவுகளை சந்தித்த நாடுகள், இனங்கள், இரண்டாவது உலகப் போரில் அதில் எத்தனை நாடுகளும் இனங்களும் ரொம்ப தீவிரமாக களத்தில் இருந்து அந்த ஆதிக்க சக்திகளை, முதல் உலகப் போரில் பேரழிவை ஏற்படுத்திய சக்திகளை எதிர்த்து நின்னாங்க அப்படிங்கிற வரலாறு நம்ம தேடணும் அப்படின்னா சொற்பமான நாடுகளும் இனங்களும் தான் அப்படி இருந்திருக்கும். ஏன்னா அந்த 10-15 ஆண்டுகால இடைவெளியில் சில பேர் அந்த வடுக்களையும் வலிகளையும் மறந்து அப்படி கடந்து போயிடுறாங்க. சில இனங்கள், சில நாடுகள் தொடர்ந்து அந்த முதல் உலகப் போரின் தாக்கத்தை எதிர்கொண்டு அடக்குமுறைகளை எதிர்கொண்ட நாடுகள் தான். குறிப்பாக ஜெர்மனி மாதிரியான நாடுகள் இரண்டாம் உலகப் போரில் வந்து ரொம்ப தீவிரமாக களத்தில் நின்றுச்சு. இந்த சூழலை நம்ம தமிழ் சமூகத்தில் இப்போ பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா 2009க்கு பின்பாக ஈழத்தில் அங்கே ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு குழப்படியான அரசியல் சூழல்னால ஈழத்துலேயும் அந்த அதோடைய தாக்கம் இருந்து அங்கே வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அரசியல் தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. புலிகள் மீண்டும் வருவார்களா, மீண்டும் அங்கே ஒரு எழுச்சியான போராட்டம் நடக்குமா, போர் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அரசியல் தீர்வு அங்கே வந்து அந்த இன விடுதலைக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு நகர்வை கொண்டு போய்கிட்டு இருக்கு அரசியல் அப்படிங்கிறது. அப்போ இனி வரக்கூடிய தலைமுறைக்கு அந்த இன அழிப்பின் வடுக்களையும் வேதனைகளையும் அவங்க எம்பதைஸ் பண்ணுற மாதிரியா சொல்லக்கூடிய ஒரு சூழல் அங்கே இல்லை. வருஷ வருஷம் வைக்கக்கூடிய அந்த நினைவேந்தல்கள் ஒரு அடையாளமாகத்தான் இருக்குமே தவிர வலியை அவர்கள் உணரும்படியான ஒரு விஷயமாலாம் அது இருக்காது. அது கடந்து போயிடும் அப்படியே. இப்போ இங்கே அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல், அரசியல் மாற்றங்கள், தமிழ்நாட்டிலையும் எதிர்பார்த்து நடக்காமல் போன இந்த அரசியல் தோல்வி. ஏன்னா 2009 ஈழ இன அழிப்பு நடந்தபோது, அந்த ஆட்சி மாற்றம் 2011 நடந்தபோது, இனி தமிழ் மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் எழுச்சி பெற்றும், அது தமிழர் நலன் சார்ந்ததாக இருக்கும், அதன் மூலமாக ஈழ மக்களுக்கான, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கான, அந்த பேரழிவுக்கான, பெரும் குற்றத்திற்கான நீதியை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அந்த காலகட்டங்களில். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் கடந்து விட்டதனால் அந்த எதிர்பார்ப்பு இப்போ போயிடுச்சு. அது இப்போ எப்படி எப்படியோ ட்ராவல் பண்ணி கடைசியாக வந்து இப்போ தன் நிலை இருப்பை இங்கே தக்க வைத்துக் கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழலில் வந்து நிற்குது இப்போ அந்த அரசியல், தமிழ் எழுச்சி அரசியல் அப்படிங்கிறது. இந்த ஒரு நாள் நிகழ்வோடு நம்ம கடந்து போகாமல் எப்போ எப்போல்லாம் நமக்கு இதை பற்றி பேசுகிற வாய்ப்பு கிடைக்குமோ, எங்கெல்லாம் இது தொடர்பான விஷயங்களை சாத்தியப்படுத்துறதுக்கான பிளாட்ஃபார்ம் கிடைக்குமோ அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி நம்முடைய இலக்கு அந்த நடந்த இனப்படுகொலைக்கான நீதி, அந்த மக்கள் எதை எதிர்பார்த்து தங்கள் உயிர்களை தியாகம் செய்தார்களோ அந்த இலக்கு, இது ரெண்டும் நடக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நம்மளுடைய தார்மீக கடமை. அது.